அண்மை செய்தி, kallakurichi மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை வெளுத்து வாங்கி வருகிறது. அது தொடர்பான காட்சியை தற்போது நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டங்களிலும் மழை பெய்து வரும் நிலையில் kallakurichi மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை வெளுத்து வாங்கி வருகிறது. வடகிழக்கு பருவமழை தொடங்கியிருக்கும் நிலையில் kallakurichi மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை வெளுத்து வாங்கி வருகிறது. அண்மை செய்தியாக அது குறித்து நாம் பார்த்து வருகிறோம். கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் இளையராஜா. இளையராஜா, இப்ப kallakurichi சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை பெய்து வருவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. எந்தெந்த பகுதிகளில் எவ்வளவு மழை பொழிந்திருக்கிறது, மழை நிலவரம் என்ன?
வணக்கம் பூர்ணிமா. தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் கடந்த சில தினங்களாக மழை பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்த நிலையில், குறிப்பாக kallakurichi மாவட்டம் முழுவதும் காலை முதலே வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டு வந்த நிலையில் திடீரென kallakurichi, Rishivandiyam, Ulundurpet மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியான ஏமப்பேர், நீலமங்கலம், அரியபெருமானூர், செங்குறிச்சி, காட்டுநெமிலி, கூ kallakurichi உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் திடீரென மேகமூட்டத்துடன் காணப்பட்ட நிலையில் வானம் கனமழை பெய்து வருவதால் வாகன ஓட்டிகள் கடும் அவதியடைந்து வருகின்றனர். மேலும் கனமழையால் வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவி வருவதால் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்து வருகின்றனர். மேலும் இந்த கனமழையானது சுமார் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக தற்போது கனமழை பெய்து வருகிறது. மேலும் கச்சிராயப்பாளையம் பகுதியிலும் தற்போது மழை பெய்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் இந்த கனமழையினால் வெப்பம் தணிந்து தற்போது குளிர்ச்சியான சூழல் நிலவி வருவதால் பொதுமக்களும் விவசாயிகளும் மகிழ்ச்சி அடைந்து வருகின்றனர். பூர்ணிமா.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி இளையராஜா.